தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பர் ஹேண்ட்ஸம் ஹீரோவா வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் நம்ம நடிகர் சூர்யா. அவரோட நடிப்புல இதுவரை வெளிவந்த அனைத்து படங்களுமே சூப்பர் ஹிட்டான படங்கள் தான். மக்கள் மத்தியில ஒரு பேர ஆதரவை நடிகர் சூர்யா பெற்று வருகிறார். இந்த வகையில தமிழ் சினிமாவில முன்னணி ஹீரோவாகவும் இவர் விளங்குகிறார். சூர்யா நடிப்புல நாளை பிரம்மாண்டமாக வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் கங்குவா திரைப்படம். இயக்குனர் சிவா இயக்கியுள்ள இந்த படத்தை KN Gnanavel ராஜா தயாரித்துள்ளார். பிரம்மாண்ட பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படத்தில் சூர்யாவுடன் இணைந்து திஷா பாட்னி மற்றும் bobby deol நடித்துள்ளனர். மேலும் நடிகர் கார்த்தி இந்த படத்தில் கேமியோ ரோலில் நடித்துள்ளார் என கூறப்படுகிறது. தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் இதுவரை வெளிவந்த பாடல்கள் அனைத்தும் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் நாளை வெளிவர இருக்கும் கங்குவா படத்தின் ப்ரீ புக்கிங் வசூல் குறித்து விவரம் ஒன்று வெளிவந்துள்ளது. அதன்படி தற்பொழுது வரை கங்குவா படம் ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே 15 கோடி வசூல் செய்துள்ளது என தகவல் தெரிவிக்கின்றனர். பொறுத்திருந்து பார்ப்போம் முதல் நாள் வசூல் எந்த அளவிற்கு இருக்கும் என்று. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.